ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகிலேயே மிக அழகான டாப் 10 பறவைகளோட வரிசையை இன்றைக்கி பார்ப்போம். நம்பர் 1ல் இருக்கிறது கிரேட்டர் பாரடைஸ். இதன் நிறம் தனித்துவமாக இருக்கும். ஆண் பறவையின் நிறம் மெரூன் நிறமாகவும் பச்சை நிற முகத்தோடவும் இருக்கும். ஆண் பறவை 17 அங்குலம் நீளம் வரை வளரும். இவை இந்தோனேசியா தீவு மலைக்காடுகளில் வாழ்கிறது. இரண்டாம் இடத்தில் உள்ள பறவை வில்சன் பாரடைஸ். இவை 8.3 அங்குலம் வரை வளரும். இதன் உடல் கருஞ்சிவப்பு மற்றும் சிவப்பு நிறத்தில் காணப்படும். அதன் தலைப்பகுதியில் நீல நிறத்திலும் கழுத்தின் பின்பகுதியில் மஞ்சள் நிறத்திலும் இருக்கும். இவை இந்தோனேசியாவில் அதிகம் காணப்படுகிறது மற்றும் இவை அழிந்து வரும் பறவைகளில் ஒன்றாக சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழில் அழகான தேவதையின் பெயர். இது 5.5 அங்குலம் வரை வளரும். இந்த பறவை இனங்கள் பெரும்பாலும் வறண்ட பகுதிகளிலே காணப்படுகிறது. எனவே ஆஸ்திரேலியாவின் பெரும் பகுதியில் இந்த பறவைகளை காணலாம். நான்காம் இடத்தில் இருப்பது நம் இந்தியாவின் தேசிய பறவை மயில். இதன் உடல் அளவு சுமார் 39 முதல் 45 அங்குலம் வரை இருக்கும். வாலுடன் சேர்த்து 77 முதல் 89 அங்குலம் நீளம் வரை வளரக்கூடியது. ஆனால் பெண் பறவைகளுக்கு இந்த அளவு தொகை இருக்காது. ஐந்தாம் இடத்தில் இருப்பது லிலக் பிரீஸ்டட் ரோலர், அதாவது தமிழில் இளஞ்சிவப்பு மார்பக ரோலர். இந்த பறவை சஹாரா ஆப்பிரிக்கா மற்றும் தெற்கு தீபகற்ப பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. இந்த பறவை ஆண் பறவை பெண் பறவை இரண்டுமே ஒரே மாதிரியாக தோற்றத்தை உடையது. ஆறாவது இடத்தில் இருப்பது ரெட் பேர்டு பீ ஈட்டர், அதாவது தமிழில் தேனீக்களை உண்ணும் சிவப்பு தாடி பறவை. இவை தென்கிழக்கு ஆசியாவின் இந்தோ மலையன் பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. இதன் உணவுகள் முக்கியமாக தேனீக்கள் மற்றும் குளவிகள். ஏழாம் இடத்தில் இருப்பது லேடி கோல்டியன் பிஞ்ச். இது ஒரு சிறிய வண்ண பறவையாகும். இது பச்சை, மஞ்சள், நீலம், ஊதா, சிவப்பு மற்றும் கருப்பு நிறங்களிலும் காணப்படுகிறது. இவை அதிக வெப்பமண்டல பகுதிகளிலே வாழ்கிறது. 1992ஆம் ஆண்டு இது அழிந்து வரும் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. எட்டாம் இடத்தில் இருக்கும் பறவையின் பெயர் டூக்கன். இதற்கு நீண்ட அலகு இருக்கும், அழகாக தோற்றமுடையது. இந்த பறவை 29 அங்குலம் வரை வளரும். மத்திய மற்றும் தென்கிழக்கு அமெரிக்க பகுதிகளில் இது அதிகமாக காணப்படுகிறது. ஒன்பதாவது இடத்தில் இருப்பது மாண்டரின் டக். மாண்டரின் டக் கிழக்கு ஆசியாவில் அதிகமாக காணப்படுகிறது. இது ஆண் பறவை விட பெண் பறவை நிறம் குறைவாகவே இருக்கும். கடைசியாக 10வது இடத்தில் இருப்பது ஸ்கார்லெட் மக்கவ். இது ஒரு கிளி இனத்தை சேர்ந்ததாகும். இது 32 அங்குலம் நீளம் வரை வளரும். இது அமேசான் பேசின் தென் அமெரிக்காவை சேர்ந்தது. இவை வெப்பமண்டல மழைக்காடுகளிலே விரும்புகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி.